திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்த தத்தன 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 தத்த தத்தன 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 தத்த தத்தன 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 தனதான. திட்டன பல செப்பையடிப்பன பொற்குடத்தை உடைப்பன உத்தர திக்கி நிற்பெரு வெற்பை விடுப்பன வதின்மேலே செப்பவத்தி மறுப்பை ஒடிப்பன புற்புதத்தை இமைப்பிலழிப்பன செய்தலை கமலத்தை அலைப்பன திறமேய புட்டனைக்க கணத்தில் விடுப்பன சித்த முற்பொற விட்டு முறிப்பன புட்பவிக்கண் முடிக்குறியுய்ப்பன இள நீரை புக்குடைப்பன முத்திரையிட்டத நத்தை விற்பவர் பொய்க்கலவிக்குழல் புத்தியுற்றமையற்றிட எப்பொழுதருள்வாயே. துட்ட நிக்ரக சத்திதர பிரபல பிரசித்த சமர்த்த தமிழ்த்ரய துட்கர கவிதை புகலிக்கர செனு நாம சொற்க நிற்க சொலட்சண தட்சண குத்தரத்தில கத்திய நுக்கருள் சொற்குருத்துவ மகத்துவ சத்வ சண்முகநாத தட்டரச் சமயத்தை வளர்ப்பவ லத்தன் முற்புகழ் செப்பவ நுக்ரக சத்துவத்தை அளித்திடு செய்ப்பதி மயிலேறி சற்பதத்திரள் மொய்த்த மனப்பொழில் மிக்க ரத்னமதிர்ப்புடை சுற்றிய சக்கிரப்பலி முக்கணர் பெற்றருள் பெருமாளே.